Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பத்தி தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, பொதுவாகவே நம்ம இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஏதேனும் லோக்கல் ஹாலிடே கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா அதை ஈடுகட்டுறதுக்கு வந்து சாட்டர்டேஸ்ல வந்து கண்டிப்பா வந்து ஒர்க்கிங் டே ஆட்ட அனௌன்ஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் தாங்க இப்போவும் வந்திருக்கு. பார்த்துக்கிட்டோம்னா நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல வந்து புயல் வெள்ளத்தினாலையும் மழையினாலையும் வந்து ஸ்கூலுக்கு வந்து நிறைய லீவ் கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம கவர்மெண்ட்ல இருந்து ஒரு புது அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று வந்திருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, இந்த மாதிரி மழையினாலையும் புயல் வெள்ளத்தினாலையும் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு வந்து அவங்க ஆல்ரெடி லீவ் கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா? லீவ் ரொம்பவே அதிகமான காரணத்தினால பசங்களுக்கு வந்து ஸ்கூல்ல வந்து அவங்களோட போர்ஷன் வந்து ரொம்பவே கம்ப்ளீட் ஆகாம இருக்கு. ஸோ இனி வரப்போற சனிக்கிழமைகள்ல வந்து கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஒர்க்கிங் டேஸாக தான் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை பத்தின டீட்டெயிலான தகவலை பார்க்க போறோம். ஸோ அந்த ஒர்க்கிங் டேஸ் வந்து எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் பொருந்தும் அதையும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ பார்த்துக்கிட்டோம்னா சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இப்படிப்பட்ட மாவட்டங்களில் வந்து டிசம்பர் மாத தொடக்கத்திலே வந்து ரொம்பவே புயல் வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டது இல்லைங்களா? ஸோ பார்த்துக்கிட்டோம்னா மழையும் ரொம்பவே அதிகமாக தாங்க இருந்துச்சு. ஸோ அதன் காரணமாட்டு டிசம்பர் அஞ்சாம் தேதி வந்து ஆந்திராவில் வந்து புயல் வந்து கரையை கடந்துச்சு இல்லைங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டோம்னா அந்த புயல் காரணமாட்டு தமிழ்நாட்டில் வந்து சென்னை உட்பட நாலு மாவட்டத்திலையும் வந்து ரொம்பவே வெள்ள பாதிப்பு இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கிட்டோம்னா மக்களோட இயல்பு வாழ்க்கை வந்து மொத்தமாட்டும் முடங்கியது இல்லைங்களா? ஸோ இதுக்காக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் வந்து நிவாரண தொகையாட்டு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க போறதாட்டு சொல்லி அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தவும் ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லைங்களா? ஸோ ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் வந்து சென்னையிலையும் சுற்றுவட்டார மாவட்டங்கள்லையும் வந்து தண்ணீர் ஃபுல்லாக வடிஞ்சு அவங்களுக்கான இயல்பு நிலை வந்து திரும்பிச்சு. ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட வெள்ள பாதிப்பு காரணமாட்டு சென்னை மட்டும் இல்லாமல் சுற்றுவட்டார மாவட்டங்கள்லையுமே வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து நாலாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி வரைக்கும், அதாவது டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் நாலாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி வரைக்கும் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்கூல் காலேஜ் எல்லாம் லீவ் கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா? ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல தான் சென்னையில வந்து முக்ஜாம் புயல் காரணமாட்டு விடப்பட்ட விடுமுறையை வந்து அவங்க ஈடு செய்யணும் அப்படின்ட்டு நிறைய கோரிக்கைகள் வந்து வந்துச்சு இல்லைங்களா? ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா பசங்களுக்கு வந்து ஸ்கூல்ல வந்து போர்ஷன் கம்ப்ளீட் ஆகலை, கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு வந்து எக்ஸாம்ஸ் வரப்போகுது. ஸோ அது பசங்களை வந்து ரொம்பவே பாதிக்கும் அப்படிங்கிற காரணத்தை கருத்தில் கொண்டு தான் அந்த லீவை வந்து ஈடு செய்யணும் அப்படின்ட்டு வந்து நிறைய கோரிக்கைகள் வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த கோரிக்கையை நம்ம கவர்மெண்ட்டும் ஏற்றுக்குச்சு. ஓகேங்களா? ஸோ அதுபடி பார்த்துக்கிட்டோம்னா சென்னையில வந்து வரப்போற நாலு வாரங்கள்ல வந்து கண்டிப்பா பள்ளிகள் வந்து செயல்படும் அப்படின்ட்டு சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வந்து உத்தரவிட்டிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அதுபடி பார்த்துக்கிட்டோம்னா இன்னைக்கு, அதாவது ஜனவரி ஆறாம் தேதியும் வரப்போற ஜனவரி இருபதாம் தேதியும், அது மட்டும் இல்லாம பிப்ரவரி மாசம் மூணாம் தேதி, அது மட்டும் இல்லாம பிப்ரவரி மாசம் பதினேழாம் தேதி அப்படிங்கிற நாலு சனிக்கிழமைகளையும் வந்து கண்டிப்பா பள்ளிகள் வந்து செயல்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா கூடிய சீக்கிரம் வந்து பசங்களுக்கு வந்து ஃபைனல் எக்ஸாம் வரப்போகுது இல்லைங்களா? So tenth, eleventh, plus two இந்த மூணு கிளாஸ்க்குமே வந்து ஃபைனல் எக்ஸாம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட்ங்க. ஸோ இந்த காரணத்தினால தான் அவங்களுக்கு வந்து வரப்போகிற நாலு சனிக்கிழமைகளையும் வந்து கண்டிப்பாக ஸ்கூல்ஸ் வந்து இயங்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது மூலமாட்டு அவங்க வந்து எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடியே வந்து பாடங்களை நடத்தி முடிச்சு பசங்களை வந்து எக்ஸாமுக்கு வந்து தயாராக்க முடியும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நம்ம கவர்மெண்ட்ல இருந்து இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த விடுமுறை ஈடு செய்யறது வந்து சென்னையில் உள்ள எல்லா ஸ்கூலுக்கும் பொருந்தும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சென்னையில் உள்ள government school, government aided school மட்டும் இல்லாமல் தனியார் பள்ளிகளுக்கும் இந்த உத்தரவு பொருந்தும் அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.